kovai மாநகராட்சி வடக்கு மண்டலம் வார்டு எண் 11க்குட்பட்ட சரவணம்பட்டி சிவானந்தாபுரம் பகுதியில் அக்டோபர் 29 வார்டு சபா கூட்டம் நடைபெற்றது. மாமன்ற உறுப்பினர் சிரவை சிவா என்கின்ற பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாநகராட்சி அதிகாரிகள், பகுதி மக்கள், குடியிருப்போர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக சுகாதார ஆய்வாளர் லோகநாதன் வரவேற்புரையாற்றினார். வார்டு சபா கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் சிரவை சிவா தாம் பொறுப்பேற்றது முதல் வார்டில் மேற்கொண்ட பணிகள், நடைபெற்று வரும் சாலை மற்றும் வடிகால் பணிகள், மேலும் திட்டமிடப்பட்டுள்ள புதிய பணிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். கூட்டத்தில் பொதுமக்கள் சார்பில் வட்டக்கழக செயலாளர் யாஷ்வின் சேட், ஜெயகாந்தன், செல்லக்குட்டி, சுப்பிரமணி உள்ளிட்டோர் சௌடாம்பிகை நகர், அன்பு நகர், காந்தி வீதி, ராகவா கார்டன், ஜனதா நகர், ஜனதா நகர் மேற்கு மற்றும் சிவானந்தாபுரம் 2வது வீதி ஆகிய இடங்களில் உள்ள சாலைகள், வடிகால் பிரச்சினைகள் குறித்து பேசினர். சௌடாம்பிகை நகரில் மழைநீர் வடிகால் கட்டும் பணி நவம்பர் 5ஆம் தேதி தொடங்கும் என மாமன்ற உறுப்பினர் அறிவித்தார். மேலும் எம்ஜிஆர் நகரில் உள்ள மழைநீர் வடிகாலில் ஏற்பட்டுள்ள உடைப்பை விரைவில் சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். கூட்டத்தில் கலந்து கொண்ட மக்கள் வார்டில் நடைபெற்ற வளர்ச்சிப் பணிகளை பாராட்டி முதல்வர் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் 20 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதற்காக நன்றி தெரிவித்தனர். மேலும் சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கான காலை உணவு திட்டம் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.